சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஏற்ற மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மீல் மேக்கர், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் பால், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக புதினா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் மீல் மேக்கரை கொட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அதுலேயே தண்ணியிலேயே நல்லா சுடுதண்ணிலே இருக்கணும். மீல் மேக்கர் இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ண சோயா சங்ஸை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு சிம்மரில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. கழுவி வச்ச சோயா சங்ஸை இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணினோம்னா அந்த மசாலாஸ் எல்லாமே சோயா சங்ஸில் ஒட்டிக்கும். ஃப்ரை பண்ண சோயா சங்ஸை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஸ்பைசஸோட வாசனை வந்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். வெங்காயத்தை நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கி விடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணாதான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஃப்ரை ஆனதும் இது கூட அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இது கூட கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். அதிலே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மீல் மேக்கரை சேர்த்ததும் ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். டேஸ்டியான மீல் மேக்கர் கிரேவி ரெடி.